இந்த ஒரே ஒரு விஷயத்தை செஞ்சா போதும், உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரும் அப்படின்னு ஏதாவது இருக்கா? சென்னையில உள்ள ஒரு முக்கியமான இடம் ஒரு முதியோர் காப்பகம். ஒரு சிலர் கொடுக்கிற ஃபண்ட்ஸை வச்சு அங்க இருக்கிற முதியவர்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்களெல்லாம் பராமரிச்சுட்டு வராங்க அந்த நிர்வாகம். அந்த ஏரியாவில் உள்ள ஒரு ஏழ்மையான ஆளு இங்க இருக்கிற முதியோர்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணும், தன்னால முடிஞ்ச நல்லது பண்ணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தன்னுடைய ஃப்ரெண்டை கூப்பிட்டுக்கிட்டு அந்த காப்பகத்துக்கு போறாரு. அங்க இருக்கிற ஒரு முக்கியமான நபரை பார்த்து கேட்கிறாரு, இங்க இருக்கிறவங்களுக்கு நான் ஏதாவது உதவி பண்ணணும்னு நினைக்கிறேன், என்ன வேணும்னு சொன்னீங்கன்னா என்னால முடிஞ்சதை நான் செய்வேன் அப்படின்னு அவர் சொன்னதும் அங்க இருந்த அந்த லேடி இவரை ரொம்ப எடுத்தெறிஞ்சு பேசுறாங்க. என்ன வேணும்னு கேட்டா ஒரு 1 லட்ச ரூபா கூட தான் வேணும், உங்களால கொடுக்க முடியுமா அப்படின்னு அவங்க ஒரு மாதிரி பேசினதும் பக்கத்துல இருந்த அவருடைய ஃப்ரெண்டு, ஏன்னா அப்படிலாம் பேசுறாங்க, அவமானப்படுத்துறாங்க, அப்படி வந்து நம்ம என்ன உதவி செய்யணுமா என்ன, வா போலாம் அப்படிங்கிறாரு. அந்த நபர் ஏப்பா இருப்பா இருப்பா அப்படின்னு அவர் ஃப்ரெண்டை கொஞ்சம் அடக்கிட்டு இப்ப இவர் அந்த லேடியை பார்த்து, இல்லைங்க 1 லட்ச ரூபாலாம் முடியாது, என்கிட்ட ஒரு 5000 ரூபா இருக்கு, அந்த 5000 ரூபா வச்சு இங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன், அதுக்கு நீங்க என்ன அலோவ் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப பணிவோட கேட்கிறாரு. இப்போ ஒரு நிமிஷம் தான் பேசினதை நினைச்சு வருத்தப்படுறாங்க அந்த லேடி. அப்புறம் அந்த அம்மா அலோவ் பண்றாங்க, அவரும் எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுக்குறாரு. இது ஒரு கதை, இதை அப்படியே வச்சுக்கோங்க. இன்னொன்னு, இப்போ நான் சொல்ல போற இந்த கதையோட முடிவுல கடைசியா நான் சொல்றேன், இந்த 3 கதைக்குள்ள ஒரு ஒற்றுமையும் நம்மளுடைய அந்த ஒரே ஒரு விஷயம், அந்த ஒரு நோக்கத்துக்கான பதிலும். ஒரு பொண்ணு ஒண்ணு அந்த தெரு வழியா நடந்து போயிட்டு இருக்கு. அங்க ரோட்ல போட்டிருக்க ஒரு சிக்கன் கடையை பாக்குது. அங்க 2 பொண்ணு போயிட்டு இருக்காங்க. அந்த 2 பொண்ணுல ஒரு பொண்ணுக்கு அந்த கடை போட்டிருக்கவரு தெரிஞ்சவரு. ஆனா அந்த 2 குடும்பத்துக்கும் பயங்கர சண்டை, பேசிக்கிறது இல்ல, அதாவது இவங்களுக்குள்ள ஆகாது. அந்த கூட வந்த பொண்ணு இந்த கடையில சிக்கன் 65 சாப்பிட்டு போலாண்டி அப்படின்னு சொன்னதும் இந்த பொண்ணு எதை பத்தியும் யோசிக்காம சரி வாடி போய் சாப்பிடலாம் அப்படின்ட்டு 2 பேரும் அந்த கடைக்கு போய் 65 சாப்பிடுறாங்க. அந்த சிக்கன் ரொம்ப டேஸ்டா பிரமாதமா இருந்ததும் பாராட்டணும் அப்படின்னு அந்த கடைக்காரர்கிட்ட அந்த பொண்ணு சொல்லுது, நானும் எத்தனையோ கடையில சாப்பிட்டுருக்கேங்க, ஆனா உங்க கடையில அந்த சிக்கன் ரொம்ப பிரமாதமா இருக்கு. இப்படி சொன்னதும் வழக்கமா எல்லாம் சந்தோஷப்படுவோம், சரி சரிங்க மறுபடியும் கடைக்கெல்லாம் வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த கடைக்காரர் சரி சரி சாப்பிட்டு இடத்த காலி பண்ணுங்க, தேவையில்லாம எதுவும் பேசிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிறாரு. ஏன்னா பாராட்டின பொண்ணோட அந்த கூட நிக்கிற பொண்ணு இவருக்கு ஆகாது இல்ல. இப்ப சாப்பிட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த விரோதக்கார ஃப்ரெண்டு கேக்குறா, அவன் என்ன பேச்சு பேசுறான், நீ என்னன்னா பாராட்டுற, அவன் நீ பாராட்டுறத கூட புரிஞ்சுக்காம எடுத்தெறிஞ்சு பேசுறான், உன்னை மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறான், நானா இருந்தா நறுக்கு 4 வார்த்தை கேட்டு விட்டுருப்பேன், இல்லைன்னா அந்த இடத்தையே ரெண்டாக்கி இருப்பேன் அப்படிங்கிறா. இப்ப அதுக்கு அந்த ஃப்ரெண்டு சிரிச்சுக்கிட்டு சொல்றா, எனக்கு அந்த சிக்கன் பிடிச்சிருந்தது, என்னுடைய நோக்கம் அவரை பாராட்டுறது, மத்ததை பத்தி எனக்கு கவலை இல்ல. இப்ப அவர் என்ன கோவப்படுத்தணும் ஹர்ட் பண்ணணும்னு பேசுறாரா, அப்படியே பேசிட்டு போட்டோம். ஆனா நான் எப்படி ரியாக்ட் பண்ணணும், நான் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கறத அடுத்தவங்க எப்படி முடிவு பண்ண முடியும் அப்படின்னு அந்த பொண்ணு கேட்டிருக்கா. இப்போ அந்த ரெண்டாவது கதையில முதியவர்களுக்கு உதவி பண்ண போனாங்கல்ல, அவரும் அவரு ஃப்ரெண்டு கிட்ட அதே தான் சொல்லியிருக்காரு. நம்ம நோக்கம் நம்ம வந்தது அந்த வயசானவங்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும் அப்படின்ட்டு, அதுக்கு அங்க இருக்கிற லேடி தடையா இருக்குது இல்ல மோசமா பேசுது அப்படிங்கிறதுக்காக, அதுக்காக நான் அவங்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிற என்னுடைய நோக்கத்தை நான் மாத்திக்க முடியுமா, நான் எப்படி நடந்துக்கணுங்கிறத அவங்க எப்படி முடிவு பண்ண முடியும் அப்படின்னு அவரும் கேட்டிருக்காரு. நம்ம எப்படி நடந்துக்கணுங்கிறத அடுத்தவங்க முடிவு பண்ணா நம்முடைய நோக்கம் ஜெயிக்காது. நம்ம எப்படி நடந்துக்கணுங்கிறத நாம முடிவு பண்ணா மட்டும்தான் நம்முடைய நோக்கம் ஜெயிக்கும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் உங்க லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணி பழகிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில நிறைய பல நல்ல மாற்றங்கள் உருவாகும், உங்க நோக்கமும் நிறைவேறலாம்.